ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி ஐம்பத்தி எட்டாவது தலைப்பு, வரதட்சிணை பெரும் கொடுமை தொடர்ச்சி. ஒரு பக்கம் ஆடம்பர கல்யாணம், இன்னொரு பக்கம் கல்யாணத்துக்கு பணமில்லை என்பதால் பெண்களை வேலைக்கு விடுவது, கடன்படுவது என்கிற மாதிரி கஷ்டம் ஏற்படவிட்டிருப்பது கொஞ்சங்கூட நியாயமில்லை. இதற்காகத்தான் சற்று முன் கன்னியாதான ட்ரஸ்ட் என்று ஒன்றை சொல்லி அதில் தங்கள் இன்சூரன்ஸ் மெச்சூர் ஆகும்போது பாதி தொகை சேரும்படியாக பாலிசி எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னேன். அந்த தொகையை ஒரு ஏழை பெண்ணை கூடிய மட்டில் எந்த சின்ன வயசில் கல்யாணம் செய்து கொடுக்க முடியுமோ அப்படி கொடுக்கிற பெற்றோர் அல்லது கார்டியனிடம் விவாக செலவுக்காக ட்ரஸ்டிக்கள் கொடுப்பார்கள். மேரேஜபிள் ஏஜ், அதாவது திருமணத்துக்குரிய வயது என்று சர்க்கார் நிர்ணயம் செய்யும் வயசு வந்தபின்தான் வரனே தேட ஆரம்பிப்பது என்று வைத்து கொண்டால் வரன் திகையவே அதற்கப்புறம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் என்று ஆகிறது. இதற்குள் அவள் வெறுமனே இருப்பானேன் என்று காலேஜில் படிக்க வைப்பதில் அவளுக்கு மேலே போஸ்ட் கிராஜுவேட் அல்லது பிஹெச்டி பண்ணின வரனாக தேடுவது. அதற்காக மேலும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆவதற்குள் இவளை சும்மா அகத்தில் உட்கார்த்தி வைப்பானேன் என்று உத்தியோகத்துக்கு அனுப்புவது. அதனால் அந்த பிஹெச்டி காரன் இவளுக்கு மேலே பெரிய ஆபீசராகவும் இருக்க வேண்டுமென்று மறுபடியும் வரன் தேடுவது என்று இப்படி போவதில் கன்னிகை என்பவள் மாமியே ஆகிவிடுகிறாள். இப்படியெல்லாம் இல்லாமல் சட்டப்படி நிர்ணயிக்கப்படும் மினிமம் வயசுக்கு இரண்டு வருஷம் முன்னால் இருந்தே வரன் தேட ஆரம்பித்தால் அந்த லிமிட்டை பெண் கிராஸ் பண்ணின உடனேயாவது கல்யாணத்தை செய்து விடலாம். ரொம்பவும் வயசேறி போன பெண்ணுக்கு கல்யாணமாவதே சிரமமாகிறது. இப்படி விடுவதால் தான் எனக்கு சொல்லவே கஷ்டமாயிருக்கிறது. இந்த தேசத்திலே நடு சபையிலே ஆச்சாரிய பீடம் போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருக்கும் நான் சொல்லவா என்று இருக்கிறது. டெலிங்குவண்ட், வழுக்கி விழுந்தவா சறுக்கி விழுந்தவா என்று என்னென்னவோ சொல்கிறார்களே, அப்படியெல்லாம் ஏற்பட்டு நம்முடைய புராதன தர்மத்துக்கு பெரிய களங்கம் உண்டாகிறது. வசதி இல்லாதவர்கள் முடிந்த மட்டும் சரியான வயசில் கல்யாணம் செய்வதற்காக கிராண்ட், இன்சூரன்ஸ் என்றெல்லாம் கொஞ்சம் கணிசமாகவே நான் கேட்கிறேனே என்று தோன்றலாம். ஆனால் இந்த செலவு செய்தால் மேலே சொன்னேனே, அப்படிப்பட்டவர்களுக்காக அநேக சேவா சதனங்கள் வைத்து பராமரிக்கிற செலவு பெருமளவு குறைந்துவிடும் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். தப்பு வழியிலே போகிறவர்களிடமும் தயவு காட்டத்தான் வேண்டும். பகவானுக்கே பதித பாவனன் என்பதுதான் பெருமை. ஆனாலும் ரொம்பவும் தட்டி கொடுத்து சௌகரியம் செய்து தந்து சேவா சதனங்களில் வைத்து போஷணை பண்ணுவது, நவயுக எழுத்தாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு தப்பிப்போவதற்கே சைக்காலஜி, ஹியூமனிசம் என்கிற பெயர்களில் நியாயம் கற்பித்து எழுதுவது, இதனாலெல்லாம் தப்பு பண்ணுவதற்கே இன்சென்டிவ் கொடுத்த மாதிரி இப்போது முறைகெட்டு நடக்கிறது. இதுகளுக்கு எதிராக இந்த கன்னியாதான விஷயத்தில் மடத்தை ஆசிரயித்தவர்கள் தீவிரமாக ஈடுபட வேண்டும். இதிலேயும் சரி, மற்ற பல விஷயங்களிலும் சரி, மிடில் கிளாஸ் மத்தியதர வகுப்பு ஜனங்கள்தான் கஷ்டப்படுகிறார்கள். பணக்காரர்கள் கல்யாணத்தில் ஆடம்பரம் செய்வதால் ஹானி அடைவதில்லை. அவர்கள் நாங்கள் சிம்பிள் மேரேஜ் செய்கிறோம் என்று ஆரம்பித்தாலும் சமூகம் அவர்களை கொண்டாடுகிறது. ரொம்பவும் ஏழைக்கு எவனோ உதவி பண்ணிவிட்டு போகிறான். அவன் எத்தனை சிம்பிளாக பண்ணினாலும் ஐயோ பாவம், அவனால் முடிந்தது அதுதான் என்று லோகம் அனுதாபப்படுகிறது. மிடில் கிளாஸ்காரன் தான் ரெண்டும் கெட்டானாக ஆடம்பரம் செய்யவும் வசதி இல்லாமல் சிம்பிளாக செய்தாலும் மற்றவர்களின் திட்டை வாங்கி கொண்டு அவஸ்தைப்படுகிறான். இவன் மட்டும் திட்டினால் திட்டட்டும் என்று பொய் அந்தஸ்து கொண்டாடி கொள்ளாமல் எளிமையாகத்தான் இருப்பது என்று ஆரம்பித்து விட்டால் எல்லாம் சரியாய்விடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.